வணக்கம். காயமே உடலே மருத்துவர், காய்கறிகளே மருந்து. உணவிலும் மாற்றம், உடலிலும் மாற்றம். உணவை மருந்தாக்குங்கள், மருந்தை ஒரு பொழுதும் உணவாக்காதீர்கள். உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரை உண்டாகக்கூடிய குறைபாடுகள் அனைத்தையுமே நாம் உண்ணக்கூடிய உணவின் வழியாக முற்றிலும் குணப்படுத்த முடியும். உணவின் வழியாக குணப்படுத்துவதென்பது நாம் உண்ணுவதற்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய காய்களையும் கீரைகளையும் அதனுடைய தன்மை மாறாமல் சமைத்து சாப்பிட வேண்டும். தன்மை மாறாமல் என்று சொன்னால் காய் காயாக இருக்க வேண்டும், கீரை கீரையாக இருக்க வேண்டும். ஆனால் இரண்டும் சாப்பிடக்கூடிய பக்குவத்தில் இருக்க வேண்டும். சமைத்தல் என்று சொன்னால் பக்குவப்படுத்துதல். நாம் உண்ணுவதற்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய காய்களிலும் கீரைகளிலும் இருக்கக்கூடிய எந்த ஒரு சத்துக்களையும் அழிக்கப்படாமல், அதனுடைய தன்மை மாறாமல், அதனுடைய நிறம் மாறாமல், அதில் இருக்கக்கூடிய எந்த விட்டமின்ஸ், மினரல்ஸ், தாது உப்புகள் எதுவுமே அழிக்கப்படாமல், ஆனால் சாப்பிடக்கூடிய பக்குவத்தில் சமைத்து சாப்பிடுவதே ஒரு முழுமையான சக்தியை கொடுக்கும். சமைத்தல் என்று சொன்னால் பக்குவப்படுத்துதல். யார் ஒருவர் தான் உண்ணுகின்ற காய்களையும் கீரைகளையும் அதனுடைய தன்மை மாறாமல் சமைத்து சாப்பிடக்கூடிய கலையை நன்கு அறிந்து வைத்திருக்கிறார்களோ அவர்களே முழுமையான ஆரோக்கியமானவர்கள்ங்கிற இயற்கையினுடைய தத்துவத்தின் அடிப்படையில் நாம் தினமும் ஒரு மருத்துவ சிந்தனை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய மருத்துவ சிந்தனைங்கிற தலைப்புல ருசியுடன் கூடிய மருத்துவமனை என்று சொல்லக்கூடிய சமையலறையில் கிடைக்கக்கூடிய பொருட்களை கொண்டும், நடமாடும் சித்தர்கள் என்று சொல்லக்கூடிய கீரைகளை கொண்டும், நமது வீட்டிற்கு அருகாமையில் கிடைக்கக்கூடிய மூலிகை செடிகளை கொண்டும், நம்மை சுற்றி இருக்கக்கூடிய மூலிகை தாவரங்களினுடைய வேர்கள், பட்டைகள், இலைகள், காய்கள், பூக்கள், கனிகளை கொண்டும் நாம் சூரணமாகவோ அல்லது கஷாயமாகவோ அல்லது இயற்கை பானமாகவோ தயாரித்து நமது உடம்புல இருக்கக்கூடிய குறைபாடுகளுக்கு நாம் எடுத்துக்கொண்டிருக்கின்ற அந்த சிகிச்சைகளோடு இதனையும் பயன்படுத்தி எவ்வாறு விரைவில் விடுபடலாம் என்பதை ஒவ்வொரு நாளும் நாம் எளிய முறையில் பார்த்து வருகின்றோம். அந்த வகையில இன்றைக்கு நாம் ஒரு அற்புதமான ஒரு மருத்துவ சிந்தனை பார்க்க போகின்றோம். இன்றைக்கு பார்க்கக்கூடிய இந்த மருத்துவ சிந்தனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லோருக்கும் தொல்லை கொடுத்து கொண்டிருக்கின்ற, நிம்மதியான தூக்கத்தை கெடுத்து கொண்டிருக்கின்ற அந்த கொசுவை இயற்கையான முறையில் எப்படி விரட்டுவது என்பதைத்தான் நாம் பார்க்க போகின்றோம். பொதுவாக மனிதனுக்கு உண்டாகக்கூடிய அனைத்து நோய்களுக்கும் கொசுவும் முக்கியமான ஒரு காரணமாக அமைகிறது. கொசுவை முழுமையாக நாம் ஒழிக்க முடியாது. ஆனால் கொசுவை நமது வீட்டுக்குள் வரவிடாமல் தடுக்க முடியும். அப்ப நம்ம வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கொசுவை விரட்டுவதற்காக இன்றைய காலகட்டத்தில் நாம் கடைகளில் கிடைக்கக்கூடிய அந்த கொசுவர்த்தி சுருளை பயன்படுத்துகின்றோம். அந்த அமிலம் கலந்த கொசுவர்த்தி சுருளை பயன்படுத்துவதனால தான் இன்றைக்கு நிறைய பேருக்கு ஆஸ்தும நோயாளிகளாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த கொசுவர்த்தி சுருளினால் கொசுவுக்கு பாதிப்பு ஏற்படுகிறதோ இல்லையோ, நிச்சயமாக மனிதனுக்கு மிகப்பெரிய பாதிப்புகளை உண்டாக்குகிறது. அந்த கொசுவர்த்தி செயற்கையாக அந்த அமிலம் கலந்த அந்த கொசுவர்த்தியிலிருந்து நாம் ஒரு இயற்கையான முறையில இந்த கொசுவை விரட்டுவதற்கு ஒரு மூலிகை பொடி தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகின்றோம். இன்றைக்கு இந்த மூலிகை பொடி நிச்சயமாக உங்க வீட்டுல கொசுவை வரவிடாமல் தடுக்கும். அது மட்டும் கிடையாது, இந்த புகையை நீங்கள் சுவாசிப்பதன் மூலமாகவும் உங்கள் உடல் நலத்திற்கு ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. அப்பேற்பட்ட மனித குலத்திற்கு ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய, கொசுவுக்கு எதிரியாக விளங்கக்கூடிய அந்த மூலிகை பொடி அந்த மூலிகை பொடிக்கு பெயர் என்னன்னு கேட்டீங்கன்னா தும்பை இலை ஓம உப்பு பொடி. தும்பை இலை ஓம உப்பு பொடி. இந்த மூலிகை பொடியை வைத்து தான் நாம் கொசுவை விரட்டப் போகின்றோம். அப்ப இந்த கொசுவை விரட்டக்கூடிய அந்த மூலிகை பொடி செய்வதற்கு தேவையான பொருட்கள் எவை எவை? தும்பை இலை நன்கு காய வைத்தது அரை கிலோ, சாம்பிராணி அரை கிலோ, ஓம உப்பு 50 கிராம், பச்சை கற்பூரம் 50 கிராம். அப்ப கொசுவை விரட்டக்கூடிய இந்த மூலிகை பொடி செய்வதற்கு தேவையான பொருட்கள் எவை எவை? தும்பை இலை நிழலில் உலர வைத்தது அரை கிலோ, சாம்பிராணி அரை கிலோ, ஓம உப்பு 50 கிராம், பச்சை கற்பூரம் 50 கிராம். இந்த 4 பொருளை வைத்து தான் நாம் கொசுவை விரட்டப் போகின்றோம். இப்பொழுது செய்முறை பார்க்கலாம். முதல்ல நமக்கு தும்பை இலை வேணும். தும்பை இலையை தேவையான அளவுக்கு பறித்து நல்ல வெயில்ல காய வச்சு நன்கு உலர வச்சு அதை எடுத்துக்கொள்ளணும். சாம்பிராணி அரை கிலோ சாம்பிராணியை வாங்கி அதனையும் சுத்தப்படுத்தி ஒன்றிரண்டாக இடித்து கொள்ள வேண்டும். அப்ப நன்கு காய்ந்த தும்பை இலையையும் சாம்பிராணியையும் ஒன்றாக கலந்து அரைத்து தூளாக்கி வைத்து கொள்ள வேண்டும். அப்ப தும்ப இலையையும் சாம்பிராணியும் ஒன்றாக கலந்து அரைத்து வச்சுக்கிறணும். ஓம உப்பையும் பச்சை கற்பூரத்தையும் தனித்தனியாக இடித்து தூளாக்கி வைத்து கொள்ள வேண்டும். இப்ப செய்முறையில தும்ப இலையும் சாம்பிராணியும் ஒன்றோடு ஒன்று கலந்து அரைத்து வச்சுக்கிட்டு ஓம உப்பையும் பச்சை கற்பூரத்தையும் தனித்தனியாக ஒரு பாட்டில போட்டு வச்சுக்கிறணும். அதற்கடுத்து இதை வைத்து நாம் சாம்பிராணி கொசுவை எப்படி விரட்டுவது? இப்ப மாலை வேளையில நீங்க இந்த கொசு வருத்தியை விரட்டுறதுக்கு முன்னாடி, கொசுவை விரட்டுவதற்கு முன்பு ஜன்னல் எல்லாத்தையும் அடைச்சிருங்க. ஜன்னல் கதவெல்லாம் அடைத்து விட்டு நெருப்பு, அந்த நெருப்பு எடுத்து அதுல அந்த தும்பை இலையையும் சாம்பிராணி பொடியையும் போட்டு கொஞ்சம் ஓம உப்பையும் பச்சை கற்பூரத்தையும் போடும் பொழுது புகை நன்றாக வெளிவரும். இந்த புகையை வீடு முழுவதும் கொசு எங்கெல்லாம் இருக்குமோ, கட்டிலுக்கு அடியில, திரை சீலைக்கு பின்னாடி எங்கெங்கெல்லாம் இருக்குமோ அனைத்து பகுதிகளிலும் இந்த புகை படும்படி வைக்க வேண்டும். ஒரு 10-15 நிமிடங்கள் இந்த புகை முழுவதும் வீடு முழுவதும் நிரப்பிவிட்டு பின்பு அனைத்து கதவுகளையும் நீங்க திறந்து விடலாம். இந்த புகை போட்ட காரணத்தினால மிஸ்டர் கொசு நமது வீட்டுக்குள் வரவே வராது. இந்த புகை கொசுவிற்கு பகையாக மாறும். ஆனால் இதே புகை சுவாசிக்கக்கூடிய மனிதர்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். அப்ப இத்தனை நாளும் நாம பயன்படுத்தின அந்த கொசுவர்த்தி சுருள் நமக்கு கெடுதலை உண்டாக்கும். ஆனால் இயற்கையான முறையில தயாரித்த இந்த கொசுவை விரட்டக்கூடிய மூலிகை பொடி மனிதனுக்கு நன்மை பயக்கும், கொசுவிற்கு துன்பத்தை தரும். அப்போ இந்த அருமையான எளிமையான இந்த மூலிகை பொடியை ஒவ்வொரு வீட்டிலுமே தயாரிச்சுக்கங்க. தயாரிச்சு வச்சுட்டு மாலை வேளையில புகை போடுங்க. கொசு நமது வீட்டுக்குள்ள வரவே வராது. அந்த கொசுவினால் ஏற்படக்கூடிய வியாதிகளிலிருந்து நம் குடும்பத்தை நாம் காப்பாற்ற முடியும். அப்போ ஒரு அற்புதமான ஒரு மூலிகை பொடியை செய்து பார்க்கிறீங்களா? செய்து பார்த்துட்டு கொசுவை இது விரட்டுதா இல்லையா என்பதை நீங்க பரிசோதனை பண்ணி பார்த்துட்டு அந்த பலனை மற்றவர்களுக்கும் நீங்கள் எடுத்துக் கூறுங்கள். மீண்டும் நாளைக்கு வேறு ஒரு இயற்கையான முறையில மருத்துவ குறிப்பு என்ன என்பதை நாளை பார்க்கலாம். நன்றி. வணக்கம்.